உங்கள் ஜாதகத்தை அதிர்ஷ்ட ஜாதகமாக மாற்றுறதுக்கு முதல்ல திதிக்கு உள்ள கடவுளை வணங்கணும். அடுத்து ஏற்கனவே அந்த பதிவு போட்டிருக்கேன். அடுத்தது கர்ணத்துக்குள்ள விலங்கு. இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்குரிய சித்தர். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சித்தர் இருக்கார். அதை வணங்கும்போது உங்களுடைய கஷ்டம் கவலை எல்லாமே நீங்கும். அது முதல்ல மேஷ ராசியில் உள்ள 3 நட்சத்திரம் என்னென்னா, அஸ்வினி நட்சத்திரத்துக்குள்ள சித்தர் காலங்கிநாதர். அவர் எங்கே இருக்காருன்னா கஞ்சமலையில். போக முடிஞ்சவங்க போகலாம், போக முடியாதவங்க படத்தை வாங்கி வச்சு தியானம் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய திதிக்குள்ள கடவுள், அடுத்தது கர்ணத்துக்குள்ள விலங்கு, சித்தர் மூன்றையும் சேர்ந்து வணங்கணும். அடுத்தது பரணி நட்சத்திரத்துக்கு போகர். அவர் எங்கே இருக்காருன்னா பழனி மலையில் இருக்கார். பழனி மலைக்கு போக முடிஞ்சவங்க போகலாம், அல்லது படத்தை அழித்து தினமும் 5 நிமிஷம் கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அவங்கெல்லாம் பேசுகிற உயிரோட்டம் உள்ள கடவுள், அவங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் கஷ்டமெல்லாம் தீரும். அடுத்தது கிருத்திகை நட்சத்திரம், ரோம ரிஷி. அவர் ஜீவ சமாதியும் கிடையாது, அவர் அந்த அப்படியே இன்னமும் உயிரோடு இருக்கிறதா ஐதீகம். அதனால் அவரை நினச்சி வெள்ளை உடை, அதாவது வெள்ளை உடையோ அதாவது புடவையோ அல்லது சட்டை யார் யாரோ ஆணோ பெண்ணோ அவங்கவுங்க தகுந்தபடி வெள்ளை உடை அணிஞ்சு திங்கட்கிழமை தோறும் வடக்கு நோக்கி உட்காந்து நீங்கள் வணங்கி நீங்கள் என்ன குறையோ அதை வேண்டினீங்கன்னா உங்களுடைய திதிக்குள்ள கடவுள், இந்த சித்தர், கர்ணத்துக்குள்ளே விலங்கு, இது எல்லாத்தையும் சேர்த்து வணங்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.